பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்கவுண்டர்ல முப்பத்தேழு சதவீதம் முஸ்லிம்கள் என்கவுண்டர் பேர்ல கொன்னுட்டாங்க. அவ்வளவு அதை தான் சொல்றாரு. பால்வளத்துறை அமைச்சர் வந்து பேட்டி கொடுக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்துல மட்டுமே இவ்வளவு பெரிய ஒரு சதியை பாஜக செய்து கொண்டிருக்கு. இதை திட்டமிட்டு இஸ்லாமியர்களை இந்தியாவை விட்டு ஒழிப்பதற்காக செய்யக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொல்றாரு. இன்றைக்கு இவர்களுடைய இந்த மத வெறி, முஸ்லிம்களை கொலை செய்யக்கூடிய அந்த கொலை வெறி இன்னும் குறையாம தான் இருக்கு. இதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கடந்த காலங்களில் நீங்க இதே வேலையை செஞ்சீங்க, மக்கள் உங்களுக்கு தக்க பாடத்தை கொடுத்தாங்க. செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டுடைய பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் அவர்கள் உத்தரப்பிரதேசம் பாஜக இன்றைக்கு அந்த மாநிலத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கு. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது சதவீத மக்கள் இந்துக்கள், இருபது சதவீத மக்கள் இஸ்லாமியர்கள். நம்ம அமைச்சர் வந்து இந்த சதவீதத்தை எடுத்து சுட்டி காட்டுறாரு. இப்படி எண்பது சதவீத மக்கள் இந்துக்களாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளில் பதினாலாயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி மூணு என்கவுண்டர் நடந்திருக்கு. கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தேழு சதவீதம் இஸ்லாமியர்கள், காயமடைந்தவர்கள் நாற்பது சதவீதம். ஒரு புள்ளி விவரத்தை நம்முடைய மனோஜ் தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார். சொல்லிட்டு இதை இதோட சேர்த்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது வந்து திட்டமிட்டு இஸ்லாமியர்களை அழிக்கக்கூடிய ஒரு செயல் பாஜக செய்கிறது என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்குறோம். உண்மையிலே அமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடியதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏனென்று சொன்னால் பாஜக ஆர்எஸ்எஸ் இவங்களுடைய அஜெண்டாவே என்ன அப்படின்னு பார்த்தா, இஸ்லாமியர்களை இந்தியாவில் அவருடைய சதவீதம் எண்ணிக்கையை குறைக்கணும். இதான் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய முக்கியமான அஜெண்டா. முஸ்லீம்கள் எண்ணிக்கை வந்து இந்தியாவில் அதிகரித்து வரக்கூடாது. இருக்கிற எண்ணிக்கை அவருடைய கண்களை உறுத்தி கொண்டு தான் இருக்கு. இருபது சதவீதம் இருக்காங்க யூபியிலன்னு சொன்னா எப்படி இந்த இருபது சதவீதம் இவங்க இருக்கலாம், இதை நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக ஆளக்கூடிய அந்த யூபி அரசாங்கமும் அதைத்தான் செயல் திட்டமாக எடுத்துட்டு இருக்காங்க. இந்திய அளவில் பார்த்தா கூட இதைத்தான் செயல் திட்டமாக ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து செய்யக்கூடியதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகின்றது. உதாரணத்துக்கு நாம் சொல்லுவோம்னு சொன்னால், இன்றைக்கு இந்தியாவை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுடைய பிரதமர், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தார். அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய நேரத்தில் இவருடைய பதவி காலத்தில் தான் இரண்டாயிரத்தி இரண்டில் பார்த்தோம் சொன்னால் குஜராத் கலவரம், இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய மக்களும் குஜராத்துடைய அந்த கலவரத்தை பற்றி பேசினாலே முகம் சுளிப்பாங்க, மனசுக்குள்ள ஒரு வேதனை ஏற்படும், கஷ்டத்தை உருவாக்கும். அந்த அளவுக்கு மக்கள் மனதை தாக்கிய ஒரு காட்சிகள் தான், செயல்கள் தான் அன்றைய தினம் இரண்டாயிரத்தி இரண்டுல இந்த குஜராத்துடைய கலவரம் என்று சொல்லக்கூடிய அந்த கலவரம். அதுல என்ன நடக்குது, இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் இருக்கார்ல, இவர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அந்த மாநிலம் தான் குஜராத். அந்த நேரத்தில் ஏறத்தாழ இரண்டாயிரம் நபர்கள் அநியாயமாக அவர்களை அடிச்சு கொன்னாங்க, வெட்டி கொன்னாங்க, பல மக்களை பெட்ரோல் ஊத்தியும் கொன்னாங்க. இரண்டாயிரம் மக்களை கொன்றார்கள் என்று சொன்னால் அனைத்து மக்களும் முஸ்லிம்கள். அன்னையிலிருந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய அவங்களுடைய சித்தாந்தமே என்னன்னு சொன்னா முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும். இந்தியாவில் முஸ்லிம்கள் பெயரளவுக்கு இருக்கக்கூடாது, அவங்களுடைய எந்த ஒரு நிலையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு மூலையில ஒரு சின்ன அளவில் இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. அதை விட ஏன் இருந்துட்டு போட்டோன்றாங்க? ஒரு சின்ன அளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய பொய்யான செய்திகளை வைத்துதான் இவர்கள் இந்துத்துவா என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி அதன் மூலமாக ஓட்டு பெற்று இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த செயலை செய்வாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இரண்டுலேயே குஜராத்தில் இரண்டாயிரம் மக்களை இவர்கள் கொன்றிருக்கிறார்கள் வரலாறு சொல்கின்றது. இதே செயல் திட்டங்கள் தான் இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு இவர்கள் செய்த சாதனை என்ன? என்ன குஜராத்தில் செய்தார்களோ அதைத்தான் இந்தியா முழுவதும், குறிப்பாக இவர்கள் ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் இந்த செயல்களை இவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். எந்த அளவிற்குன்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சியில் அமர்றாங்க. பல்வேறு விதமான வன்முறைகள், கர்வாபசின்றது, தாய் மதத்துக்கு வாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, அது சொல்லுங்க, இது சொல்லுங்கன்னு சொல்லி பல்வேறு விதமான தாக்குதல் முஸ்லிம்கள் மீது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏறத்தாழ இந்தியாவில் பேசப்படக்கூடிய நிகழ்வுகள் நடந்தது. மறைக்கப்பட்ட ஏராளமான நிகழ்வுகள் இருக்கு. ஆனால் பேசப்படக்கூடிய நிகழ்வுகள்ல இரண்டாயிரத்தி பதினைஞ்சுல பனிரெண்டு முஸ்லீம்கள் கொல்லப்படுறாங்க. இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய இந்த கலவரங்களை இதுல குறிப்பா எந்தெந்த மாநிலங்கள் அதிகமாக நடக்குதுன்னு பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தான்ல, சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேசத்தில், ஹரியானாவில், குஜராத்தில், இப்படிப்பட்ட மாநிலங்களில் தான் இந்த வன்முறை செயல்கள், முஸ்லீம்களுக்கு எதிராக முஸ்லீம்களை கொல்லக்கூடிய செயல்கள் அதிக அதிகமாக நடக்குது. இந்த மாநிலங்கள் எல்லாம் யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி அரசாங்கம், ராஜஸ்தான்ல பிஜேபி அரசாங்கம், ஜார்க்கண்ட்ல பார்த்தோம் சொன்னா பிஜேபி அரசாங்கம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத் எல்லாமே இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் முஸ்லீம்களை அதிக அதிகமாக ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி, பொய்யான வழக்குகள் போட்டு, பொய்யான காரணங்கள் சொல்லி என்கவுண்டர் பண்றோம்னு சொல்லி, அல்லது பொதுமக்கள்னு சொல்லி சங்கிகளாக இருக்கக்கூடிய இந்த கொடூரமான செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்களே அவங்களை வைத்து, இப்படி ஏதேனும் ஒரு காரணத்தை வைத்து முஸ்லிம்களை இப்படி கொத்து கொத்தாக அடித்து கொலை செய்யக்கூடிய செயல்களைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட பார்த்தீங்கன்னு சொன்னா மஸ்லூம் அன்சாரி என்று சொல்லக்கூடியவரும் இம்தியாஸ் கான் என்று சொல்லக்கூடிய ஒரு இரண்டு நபர்கள் கொல்லப்படுறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இரண்டாயிரத்தி பதினேழுல நான்கு முஸ்லீம்கள் கொல்லப்படுறாங்க. இதெல்லாம் பேசப்பட்டது, மறைக்கப்பட்ட வரலாறு ஏராளமாக இருக்கு. ஆனால் மக்கள் மத்தியில செய்தியாக வந்த வரலாறுல இரண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தோம் சொன்னா ஏறத்தாழ ஒரு நான்கு முஸ்லீம்கள் கொல்லப்படுறாங்க. இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபது இப்படி இரண்டாயிரத்தி பதினான்கு மோடி தலைமையில் அரசாங்கம் ஆட்சி அமைந்ததிலிருந்து இன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாம் அடைந்து விட்டோம். இன்று வரை பார்த்தோம் சொன்னால் ஒரு நீண்ட பட்டியலை ஒவ்வொரு மாநிலங்களும் நாம் எடுத்து வைக்கலாம். அப்படிப்பட்ட செயலைத்தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் இன்றைக்கு நம்முடைய பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் வெளிப்படுத்துகிறாங்க. இது வந்து திட்டமிட்டு இஸ்லாமியர்களை பாஜக அழிக்கக்கூடிய செயல் செய்துட்டு இருக்கு. என்ன சிஏஏ கொண்டு வந்தாங்க, ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு விரட்டிடலான்னு பார்த்தாங்க, முடியலை. இந்திய நாட்டுடைய சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் எல்லாம் போராடினாங்க, ஜனநாயக ரீதியாக போராடினார்கள். மக்களுடைய போராட்டத்திற்கு இன்றைக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, முடியலை. லவ் ஜியாது, அந்த ஜியாது, இந்த ஜியாதுன்னு சொல்லி என்னென்னமோ கலவரங்களை உண்டாக்குனாங்க. அதெல்லாம் பெரிய அளவுக்கு அவங்க என்ன செய்யலை, சக்ஸஸ் பண்ண முடியலை. ஒன்று ரெண்டு பேரை கொல்றது, அடிக்கிறது, இதையோடு அவர்கள் செய்தார்கள். ஹிஜாபுன்னு கொண்டு வந்தாங்க. பெண் பிள்ளைகளுடைய ஹிஜாபில் கையை வச்சா அவங்களுடைய மானத்தில் நம்ம கையை வைப்போம், முஸ்லீம்கள்லாம் கொந்தளிப்பாங்க. குஜராத்தில் நடந்த மாதிரி நாம் என்ன செய்யலாம், இவர்களை ஒட்டுமொத்தமாக இவர்களை கொலை செய்து விடலாம், கொன்று விடலாம் என்று நினைத்தார்களா என்னன்னு தெரியல. அதில் முயற்சி பண்ணாங்க. அதில் என்னாச்சு, இவருடைய முயற்சி தோல்வி ஆயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு நேரத்திலும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு திட்டங்களை இவர்கள் செய்தார்கள். அதிலும் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் நம்ம சொல்லவே வேண்டாம். யாராச்சும் ஒரு முஸ்லீம் ஏதாச்சும் ஒரு தவறு செய்தா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த தகவலை, அந்த செய்தியை உண்மையா பொய்யா என்பது எதையுமே விசாரிப்பதே கிடையாது. கடந்த காலங்களை பார்த்தோம்ல, என்ன செய்வாங்க, ஏதாச்சும் ஒரு செய்தி வந்துச்சு, முஸ்லீம் ஒரு முஸ்லீம் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி பொய் செய்தி வந்தாலும் உடனே ஆளக்கூடிய முதலமைச்சர் இருக்கார்ல யோகி ஆதித்யநாத், உடனே அந்த முஸ்லீமுடைய வீடு எங்கே இருக்குன்னு பாருங்க, அந்த வீட்டை புல்டோசர் வச்சு இடிச்சிருங்க. இடிச்சிட்டு என்ன பண்றது, அந்த முஸ்லீமை பிடிச்சி என்ன விசாரணை அதெல்லாம் கிடையாது, அவருடைய வீட்டை இடிச்சிருங்க, அவரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருங்க, அவர் மேல ஒரு வழக்கு போட்டுருங்க. வழக்கு போட்டு கொஞ்ச நாள் அப்படியே சிறையில் வச்சு அதுக்கப்புறமா வெளியே விடுற மாதிரி விட்டு என்கவுண்டர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்கவுண்டர்கள் நடத்துறது. இப்படி போலியான என்கவுண்டர்கள், போலியான வழக்குகள், தவறே செய்யாமல் இருந்தாலும் அவருடைய வீட்டை இடிப்பது, கொலை செய்வது, இப்படியெல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு தலைமை மாநிலமாக இன்றைக்கு இந்தியாவில் பெரிய மாநிலம் என்று சொல்லக்கூடிய யூபி உத்தரப்பிரதேசத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகள் அதிக அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. மனோ தங்கராஜ் அமைச்சர் அவர்கள் இதைத்தான் சொல்றாங்க. எண்பது சதவீதம், அதாவது மெஜாரிட்டிங்க, நூறு மக்கள்ல எண்பது பேர் இந்துக்கள் வாழக்கூடிய அந்த மாநிலம் அது, இருபது பேர் தான் முஸ்லீம்கள் இருக்காங்க. அந்த இடத்துல பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்கவுண்டர்ல முப்பத்தேழு சதவீதம் முஸ்லிம்கள் என்கவுண்டர்ன்ற பேர்ல என்ன அவரை கொன்னுட்டாங்க. அவர் அதை தான் சொல்றாரு. பால்வளத்துறை அமைச்சர் வந்து பேட்டி கொடுக்கிறாரு, உத்தரப்பிரதேசத்துல மட்டுமே இவ்வளவு பெரிய ஒரு சதியை பாஜக செய்து கொண்டிருக்கு, இதை திட்டமிட்டு இஸ்லாமியர்களை இந்தியாவை விட்டு ஒழிப்பதற்காக செய்யக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொல்றாரு. அதுதான் இன்றைக்கு நம்ம பேச வைக்குது, யோசிக்க வைக்குது. அப்போ இந்த மாதிரியான செயல்கள் இன்றைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்யும் என்று சொன்னால், அதே நேரத்தில் அதிகமாக குற்றங்கள் நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் என்று சொன்னால், இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. என்ன கவனிக்கணும்னு சொன்னால், மூன்றாவது முறை ஆட்சியில் அமர்வோமா இல்லையா, அதுவே டவுட் ஆயிடுச்சு. எலெக்ஷன் முடிஞ்சு அந்த தேர்தலுடைய ரிசல்ட் வந்ததில்ல, அந்த ரிசல்ட் வரும்போது இவங்க உட்காருவாங்களா இல்லையான்ற ஒரு பதட்டம் அவங்களுக்கே வந்துருச்சு. ஏன் அவ்வளவு குறைவான வாக்கு? இவிஎம் மிஷின் இல்லைன்னு சொன்னால் அது கூட வந்திருக்காது. இவிஎம் மிஷினில் கோளாறு செய்து அதில் ஒரு கோல்மால்லாம் செய்து அதுலேயும் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் மூன்றாவது முறை பெற்ற வாக்கு என்பது மிக மிக குறைவு. நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னா இன்னைக்கு ஆட்சி அமை உட்காரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருந்தாலும் இன்றைக்கு இவர்களுடைய இந்த மத வெறி, முஸ்லீம்களை கொலை செய்யக்கூடிய அந்த கொலை வெறி இன்னும் குறையாம தான் இருக்கு. இதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கடந்த காலங்களில் நீங்க இதே வேலையை செஞ்சீங்க, மக்கள் உங்களுக்கு தக்க பாடத்தை கொடுத்தாங்க. என்ன பாடத்தை? மெஜாரிட்டியா வருவேன்னு சொன்னீங்க, நாம தான் பெரிய அளவுக்கு ஜெயிச்சு வருவோம் அப்படின்னாங்க. என்ன ஆச்சு? மைனாரிட்டியா உட்காந்துட்டீங்களா இல்லையா? அப்போ மைனாரிட்டியாக உட்கார்ந்து கூட இதே செயலை நீங்கள் தொடர்ச்சியாக செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த வர தேர்தலில் நீங்கள் இதே செயலோடு நீங்கள் மக்களை சந்தித்தால் நிச்சயமாக மண்ணை கவ்வீர்கள். இந்த அமைச்சர் சொன்ன அந்த செய்தியின் மூலமாக உலகத்திற்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த பாஜக என்பது இப்படிதான் மதவெறியை தூண்டிவிட்டு முஸ்லீம்களை ஒழித்துவிட்டு தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை கையில் எடுத்திருக்கு. மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உஷாராக இருக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருமே ஒரு அணியாக ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. இவர்கள் தங்களுடைய ஆதாயத்திற்காக மக்களை மூளை செலவு செய்து இப்படி எல்லாம் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் இந்து மக்கள் நீங்கள் தான் குரல் கொடுக்கணும். யாருக்காக? முஸ்லீம்களை இப்படி அநியாயமாக கொல்றீங்களே, இப்படியெல்லாம் அநியாயம் பண்றீங்க அப்படின்ற ஒரு குரலை, ஒரு கேள்வியை எண்பது சதவீதம் அல்ல தொண்ணூறு கூட இருக்கட்டும், மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் தான், நம்முடைய தொப்புள் கூட உறவுகள் என்று சொல்லக்கூடிய இந்து மக்கள் தான் இந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.